ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான ஜாக்குலின் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினான்கு இன்னைக்கு காதலர் தினத்தை முன்னிட்டு தன்னோட வருங்கால கணவரை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, யார் அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாக்லினை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜாக்லினோட வருங்கால கணவர் யார், அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது முத்துக்குமரன் மற்றும் ஜாக்குலின் இந்த இரண்டு பேருமே காதலிப்பதாக ஒரு வதந்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. நிறைய மீம்ஸும் வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை வீட்டுக்குள்ளே கூட்டி வாங்க அப்படின்னு ஜாக்குலின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதன் மூலம் ஜாக்லினுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது உறுதியாகி இருந்தது. இந்த ஒரு நிலையில பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவில் படு ஆக்டிவாக ஜாக்குலின் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வராங்க. ஸோ தொடர்ந்து நிறைய பதிவுகளையும் போட்டு வராங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது தன்னோட காதலரை காதலர் தினமான இன்று வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அதாவது ஜாக்குலின் வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ் செல்வநம்பி அப்படின்றவரை தான் காதலிப்பதாக இன்ஸ்டால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காதலர் தினத்திற்காக நீதானே என் பொன் வசந்தம் என்கின்ற பாடலுடன் யுவராஜை வந்து பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி ஒரு ஸ்டோரி வந்து வச்சிருக்கிறாங்க. அதற்கு ஜாக்லினோட வருங்கால கணவர் என் கொத்தமல்லி அப்படின்னு ஜாக்லினுக்கு செல்லமாக ஸ்டோரி வந்து வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒருபுறம் முத்துக்குமரனை ஜாக்குலின் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து போட்டு வராங்க. ஸோ காதலர் தினத்தை முன்னிட்டு இன்று யுவராஜ் செல்வநம்பி அப்படின்றவரை தான் காதலிப்பதாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ஜாக்குலின் தன்னோட வருங்கால கணவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.